ஏண்டிக்கா, இந்த கீரை ஏதிடி? எங்க இருந்து பறிச்ச? எத்தே, நான் எங்கத்த பறிச்சேன்? வேற ரோட்ல வித்துன்னு போனாங்க, ஒரு கட்டு 30 ரூபான்னு. நான் ரெண்டு கட்டை வாங்கினேன். இத காசு கொடுத்து வாங்கினியா நீ? ஏன் அந்த கனகவல்லி வீட்டுல ஒண்ணுக்கு ரெண்டு மூணு மரம் இருக்குது, முருங்கை மரம். அதுல போய் உடைச்சா என்ன? நம்ம மெத்தையில இருந்து எட்டினாலே வரும், அழகா கிளையில உடைச்சு உருவிக்கலாம். அதை விட்டுவிட்டு காசு கொடுத்து வாங்கியிருக்குது ஒரு கட்டு 30 ரூபா. அவங்க தான் விற்கிறாங்கன்னா அதை டவுன்ல எங்கன்னா வாங்குவாங்க, பணக்காரங்க வீட்டுல. அவங்க வாங்க போற, நீ ஏன்டி இதெல்லாம் வாங்குற? நம்ம வீடு பக்கத்துலயே இருக்குது முருங்கை மரம், அதுல உடைச்சு பறிக்கிறது இல்ல. ஐயோ ஐயோ, என்ன கலா நீ இப்படி இருக்கிற? அத்தை, அந்த கனகவல்லி வீட்லயா பறிக்க சொல்றீங்க? அங்கதான் ஏற்கனவே சண்டையா இருக்குது நமக்கு அவங்களுக்கும். ஒரு தடவை மாடு போய் நம்ம மாட்டை கட்டி வச்சு அதே பெரிய பிரச்சனை ஆகி போச்சு அத்தை. திரும்ப எப்படி அத்தை அங்க போயிட்டு நான் ஏதோ அங்க முருங்கீரை உடைச்சாலே அப்புறம் அந்த கனகவல்லி பார்த்ததுன்னா அப்புறம் ஏதாவது சண்டை போடும்ல அத்தை. அதனால தான் அத்தை நான் பறிக்கல. அவ என்ன வெளியே உட்காந்து பார்த்துனே தான் இருக்கிறா, மரத்தையே பார்த்துனே. யாரு முருங்கீரை உடைக்கிறா, யாரு முருங்கக்காய் பறிக்கிறா, முருங்கீரை உருவுறாங்களா பார்த்துனே உட்காந்து இருக்க போறா. அவ வீட்டு உள்ளே கிடக்க போறா. நீ போய் அவ பார்க்காத நேரமா பறிச்சுன்னு வர வேண்டியதானே? என்கிட்ட வேகானெல்லாம் பேசின்னு இரு நீ. இதுக்கப்புறம்லாம் அந்த கட்டு 30 ரூபான்னு வாங்குற வேலை வச்சுக்க, சரியா? அங்க மெத்தையில ஏறி நின்னா எட்டின தொலைவில் அப்படியே பறிக்கலாம், ஓடிக்கலாம். அதை விட்டுவிட்டு ஒரு கட்டை 30 ரூபான்னு வாங்கியிருக்கிறியே, நீ எல்லாம் என்ன குடும்பம் நடத்துற போ. நான் எவ்வளவோ செலவெல்லாம் மிச்சம் பண்ணணும்னு பார்க்கறேன், நீ இன்னும் செலவெல்லாம் கூட்டின்னு போற. நீ எந்த கணக்குல இதெல்லாம் நீ வாங்குற? நீ நான் வீட்டு பக்கத்துலேயே கிடைக்கிற பொருளை காசு கொடுத்து வாங்குற. ஆ? அத்தை, அதுக்கு என்னத்த பண்ண முடியும்? அந்த கனகவல்லி வீட்டுல ஒரு நாள் அந்த மூணாவது வீட்டுல ஒருத்தி இருக்கால, அவ பேரு கூட, அவ பேர் எனக்கு சரியா ஞாபகம் வர மாட்டேது. அவ ஒரு நாள் கனகவல்லி இல்லையே நினைச்சு முருங்கைக்கீரையை பறிச்சிட்டா. அந்த நேரம் பார்த்து கதவு திறந்துங்கன்னு கனகவல்லி வந்துட்டா. அப்புறம் பார்த்தோன்னே பெரிய சண்டையாகி போச்சு அத்தை. அந்த கனகவல்லி அவ வீட்டு போய் மண்ணை வாரி விட்டுட்டா அத்தை. அதனாலதான் சரி எங்க நமக்கு ஏன் தேவையில்லாத பிரச்சனை சொல்லிட்டு தான் அத்தை நான் பறிக்கல. ஏன்டிக்கா அவளுக்கு போய் பயந்து கிடக்குறியா நீ? நான் அவ கோடு போட்டேன்னா அந்த ரோடே போடுவேன் நானு, புரியுதா? அவ படிச்ச ஸ்கூல்ல நான் ஹெட் மாஸ்டரு. அவ என்கிட்ட போட்டி போட்டுருவாளா என்ன? நீ பறி, நீ அவ வீடு ஏறி வந்து ஏதாவது கேட்கறாளா பாரு. எனக்கு பயந்து நான் வரவே மாட்டா அவ. என் மாடு அங்க போனா, நான் போனனால, அங்க என் மாடு போனனால தான் அவ பிடிச்சி வச்சுக்கினா. அவ ஒண்ணு என் வீட்டு வாசப்படி ஏறி ஒரு வார்த்தை கூட பேச முடியாது. அவ எனக்கு பயந்து நடுங்கின்னு கிடக்குறா. நீ என்னன்னா என் மருமவளா இருந்துக்கின்னா அவளுக்கு பயப்படுற நீ. ஆ? இதுக்கப்புறம் முருங்கீரையோ முருங்காயோ பறிக்கிறதுனா அவ மரத்துல இருந்து பறி. அத்தை, வேணாத்த, ஏத்த தேவையில்லாத வம்பு? நமக்கு ஏன் அடுத்தவங்க வீட்டு பொருள்? நம்ம கிட்ட காசு இருக்குது, நம்ம வாங்கிக்க போறோம். ஏன் அத்தை அவங்க வீட்டுல போய் பறிச்சுக்கிட்டு?
ஆட போடி போடி பைத்தியக்காரியே, என்னடி இப்படி பயந்தாங்கோலியா இருக்கிற நீ? இந்த மாதிரி நாலு பிரச்சனை வரும் போகும் தான், அதுக்காக பயந்துட்டு இருந்தா எப்படி இதெல்லாம் கதை? நீ ஒன்றும் சரிப்பட்டு வர மாட்ட நீ. என்ன போ நீ. எதுக்கு அடுத்தவங்க வீட்டு பொருளா? ஏன் அடுத்தவங்க வீட்டு பொண்ணு அந்த பூமியில விளையிறதா எல்லாருக்கும் சொந்தம் தான் அது, புரியுதா? அவ ஒன்றும் காசு போட்டு அந்த மரத்தை வளர்க்கல, தானா ஏதோ தண்ணி ஊத்துறா போய் இருக்குது. நான் அவளுக்கு என்ன அவ காசு போட்டா வாங்கின அந்த மரத்தை? அது ஏதோ தானா வளருது. நம்ம வீட்டு தண்ணி கொடுத்தா அதில் போய் படும். அதனால நமக்கு சொந்தம் தான். நம்ம மெத்த இருக்குது பத்தியா, அது மேலேயே கிளந்த பக்கம் வரும். நம்ம மெத்த மேலே வர்றது நமக்கு தான், புரியுதா? அது நீ எதுக்கு பயந்து கிடக்குற நீ? இல்லை சொல்லு, நான் பறிச்சு கொடுக்குறேன் நானு. சரிங்க அத்தை, அப்ப நான் கீரை ஏதாவது தேவைப்படுதுன்னா உங்ககிட்ட சொல்றேன், நீங்க ஒடிச்சு கொடுங்க. இம்மா நேரம் கதையா பேசின்னு உட்காந்துக்கிறேன் நானு. உனக்கு நீ செய்யணும்னு உனக்கு சொல்லின்னு இருக்கிற, கடைசியில ஏன் தலையிலே காட்டுறியா நீ என்னைய ஒடிச்சு கொடுன்னு? நமக்கு ஏன் வம்புன்னு ஒதுங்குறேன், அப்படிதானே? சரி போ, பயந்தாங்கொழியாவே கடை, நானே ஒடிச்சு தரேன். அதே மாதிரியே அவ அங்க தோட்டத்துல கத்திரிக்காய், வெண்டைக்காய், பச்சை மிளகாய் செடிலாம் வளர்த்து வச்சிருக்கிறா. ஏதாவது தேவைன்னா மார்க்கெட்டுக்கு போனீங்கன்னா அந்த பச்சை மிளகாய், கத்திரிக்காய், வெண்டைக்காய்லாம் வாங்காதீங்க. அவளே நிறைய ஒரு அம்மா மாத்திரம் செடி வச்சு வளர்த்து வச்சிருக்கிறா. அப்புறம் அதுல இருந்து பறிச்சுக்கிங்க என்ன? ஆ சரிங்க அத்தை, அதுலயே பறிச்சுக்கிறோம். அதே மாதிரியா நல்லா கேட்டுக்க, அவ தென்னை மரம் வச்சுக்கிறா பாரு, அந்த தென்னை மரத்துல இருந்து அப்பப்ப காய் விழும், பாத்துனே இரு. தோட்டத்து பக்கம் போனா வந்தனா என்ன பண்ற, அந்த தேங்காய் மரத்துல இருந்து தேங்காய் உழுதான்னு பாத்துனே இரு. எங்க கீழே கிடக்குதானே, கிடந்ததுன்னா உடனே தூக்கிட்டு வந்துரு. அவ பாக்குறாளா ஐயோ பார்த்தா சொல்லுவாளான்னு பாக்காத, அவ யாரும் இல்லைன்னா தூக்கிட்டு வந்துரு. அத்தை, நம்ம வீட்லயும் தானே தென்னை மரம் இருக்குது, அதுல இருக்க தேங்காவே எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கணும். அவங்க வீட்டு தென்னை மரத்துல இருந்து ஏன் தேங்காயெல்லாம் எடுக்க சொல்றீங்க? ஏய், சும்மா பேசினே இருக்கக்கூடாது. ஏன்னா ஊசி அடிக்க போகுது தேங்காய். நம்ம வீட்டுல உரத்தெல்லாம் வித்துக்கலாம். அவ வீட்டுல இருக்க உழுது பாரு, அதை எடுத்துன்னு வந்து வச்சு சட்னி அரை. எல்லாத்துக்கும் ஒரு கதை சொல்லுவாரு. இப்படி இருந்தா எப்படிதான் முன்னேறது? ஐயோ ஐயோ, நீ இதனாலதான் இன்னும் இப்படியே கிடக்குற நீ. ஆ சரிங்க அத்தை, அவ்வளவுதானே? வேற ஏதாவது இருக்கா? ஆ, கதை கேட்கற மாதிரி கதை கேட்கறியா நீ? ஆனா நீ ஒன்றும் செய்ய போறது கிடையாது. காதுல வாங்குறது இந்த காதுல வாங்கி அந்த காதுல கூட போற. ஆனா நீ ஒன்றும் போய் அந்த அளவுக்கு தைரியசாலி கிடையாது. பயந்தாங்கோழி தான், நீ பறிக்க போறது இல்ல. சரி, கீரையாவது ஆயி சீக்கிரம். அலமேலம்மா. அடடே காமாட்சி, வா காமாட்சி. என்ன காமாட்சி சொல்லாம கொள்ளாம வந்திருக்கிற? ஏன்னா நீ மட்டும் தான் வந்தியா? சூர்யா மாப்பிள்ள உன் பொண்ணுலாம் வந்திருக்காங்களா? இல்ல அலமேலம்மா, நான் மட்டும்தான் வந்திருக்கிறேன். ஒரு முக்கியமா ஒரு விஷயம் பேசணும், அதுக்காக தான் வந்தேன். இங்க சரஸ்வதி அவங்கள? ஆ சரஸ்வதி பூமாரி, சரஸ்வதி வீட்டுக்காரு எல்லாரும் பின்னாடி ஒரு வீடு இருக்குல்ல, அந்த வீட்டை சுத்தம் பண்ணி அங்க போயிட்டாங்க தனியா. இங்க எல்லாரும் இருக்கிறதுக்கு ஒரு மாதிரி சங்கட்டமா இருக்குது, அவங்களுக்கு தனியா ஒரு வீடு இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த வீட்டை சுத்தம் பண்ணி அங்க மாறிட்டாங்க. நீ வா காமாட்சி, நாங்க இட்டுன்னு போறோம் வா.
அப்படியா அலமேலம்மா? சரி வாங்க போவோம். அடியே கா, இந்த கீரைலாம் சட்டு புட்டுன்னு ஆஞ்சிய சீக்கிரமா போய் சமையல் செய் போ. காமாட்சி வந்திருக்கிறா, நாங்க பேசி முடிக்கிறதுக்குள்ள சீக்கிரம் சமையல் செஞ்சு முடிய சாப்பிட்டு போகட்டும் காமாட்சி. போ சீக்கிரம் போய் செய். ஆ சரிங்க அத்தை, நான் செஞ்சு வச்சிடுறேன். என்ன அளவேலம்மா, என் மாமியார் ஒருவரும் சேர்ந்து கீரை ஆஞ்சிட்டு இருந்தீங்களா? ஆமா காமாட்சி, தினமும் மிளகாத்தூள் உப்பு புளியை கரைச்சி போட்டு அதே என்ன குழம்பு வச்சு கிடக்கிறத விட ஒரு நாள் சத்தான பொருள் முருங்கீரை அதான் இன்னைக்கு செய்வோம்னு செய்யறோம். அதுவும் சரிதான் அலமேலம்மா, வாரத்துல 2 நாள் முருங்கீரை சாப்பிட்றது அவ்வளோ ஹெல்த்தி. சரி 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 வாங்க போயிட்டு பூமாரி அம்மா கிட்ட போய் பேசுவோம் வாங்க. ஏமா தெரியாம தான் கேக்குறேன், இந்த வீடு இடம் இதெல்லாம் யார் பேர்லம்மா இருக்குது? ஏன் பூமாரி, ஏன் உனக்கு இந்த சந்தேகம் அப்ப திடீர்னு? அம்மா சும்மா தான் கேக்குற, சொல்லுமா. இந்த இடம்லாம் எங்க அம்மா பேர்ல இருக்குதுடி. எங்க அம்மா நாங்களாம் சின்ன புள்ளையா இருக்கும் போது எங்க அப்பா கிட்ட கோச்சு சண்டை போட்டு போயிட்டாங்க. அவங்களோட இடம் தான் இது, அவங்க பேர்ல தான் இருக்குது இந்த இடம். ஏன் அதுக்கு இல்லம்மா, இந்த வீடு அந்த வீடு சொத்து எல்லாமே உங்க அம்மா பேர்ல இருக்குன்னு சொல்றீங்க. ஆனா அத்தை என்னமோ அவங்களோட சொத்து மாதிரியும் அவங்க பேர்ல இருக்கிற மாதிரியும் பேசுறாங்களே, ஆளுமை பண்றாங்க, அதுக்காக கேட்டேன். அதுவா பூமாரி, மதனி அப்படிதான். இந்த சொத்து நிலம் வீடு எல்லாமே தனக்கு தான் வரணும், எனக்கே சொந்தமாகணுன்ற ஒரு பேராசை, அப்படிதான் மதனி நடந்துக்கும். அதெல்லாம் கண்டுக்காத, போற போக்குல அப்படியே கடந்து போயிட்டே இருப்போம், சரியா? அம்மா பேசாம இதெல்லாம் உங்க அம்மா பேர்ல தானே இருக்கு, இதை பங்கு பிரிச்சு ஆண்டு கூடாது. 10 ஏக்கர் நிலம் இருக்குது, அதை உங்க அதான் அத்தை மட்டுமே ஆள்றாங்களே, அதுல வர சம்பளம் அதுல வர வருமானம் எல்லாமே எடுத்துக்கிறாங்களே, அந்த சொத்து பிரிச்சா உங்களுக்கு பங்கு வரல, அதை நாம தனியா வச்சுட்டு நாம இருக்கலாம்ல. ஏய் பூமாரி, அதை பத்திலாம் எப்பயே பேசியாச்சு, உங்க அப்பாவும் நானும் பேசிட்டு தான் இருக்கிறோமே தவிர அதெல்லாம் முடிக்கு வந்த பாடு இல்லை. அதெல்லாம் இருக்கட்டும் விடு, அதெல்லாம் பாத்துக்கலாம் கடைசியா. இப்ப என்ன பண்ண முடியும்? ஒன்றும் இதுல பண்ண முடியாது. இப்ப என்ன, நம்ம என்ன வீட்டுல இருக்கக்கூடாதுன்னு சொல்லுது மதனிய, இந்த சொத்தை பத்தி பிரிக்க கூடாதுன்னு சொல்றதுனாலயே நமக்கு எல்லாத்தையும் ஏதாவது செஞ்சுக்கிட்டு நமக்கு செலவு பண்ணிக்கிட்டு அப்படின்னு போகுது, நம்ம வாழ்க்கையும் ஓடுது. வீடு பூமாரி, இப்ப என்ன உன் கல்யாணத்துக்கு கூட செலவெல்லாம் மதனியே பண்றேன்னு சொல்லிடுச்சு. அதனால ஏன் நீ அதை பத்தி கவலைப்பட்டுக்கினு? சொத்து ஆனா பிரிக்க கூடாது, எல்லாம் அது பேர்ல இருக்கணும், அவங்களுக்கு எல்லாம் இருக்கணும்னு நினைக்குது. இவங்க நினைச்சிட்டு போட்டது என்னப்பா, அது நினைச்சா இதெல்லாம் அவங்க பேர்ல ஆயிட போதா என்ன? அம்மா, எனக்கும் சூர்யாவுக்கும் நிச்சயதார்த்தம் எப்பமா வைக்கிறதா முடிவு பண்ணிருக்கீங்க? ஏன்டி என்ன அவசரப்பா? மதனி கிட்ட பேசினேன், இந்த சரவண கல்யாணம் முடியட்டும், அப்ப அதுக்கப்புறம் பாத்துக்கலாம், இப்ப எதுக்கு எல்லா செலவையும் பண்ணிக்கிட்டே அப்படின்னு சொல்லிருச்சு. கல்யாணத்துக்கு அப்புறம் வச்சுக்கலாம் நிச்சயதார்த்தம். ஏன்டி? இல்ல இல்ல, எனக்கு அவசரம் இல்லம்மா. நேத்து சூர்யா கேட்டிருந்தாரு என்கிட்ட, எப்ப நிச்சயதார்த்தம் வைக்கிறதா உங்க வீட்டுல முடிவு பண்ணிருக்காங்க அப்படின்னு. சரி நான் கேட்டுட்டு சொல்றேன்னு சொன்னேன், அதாம்மா கேட்டேன். பூமாரி, நிச்சயதார்த்தம் வைக்கணும்னா உன் அண்ணன் கார்த்திக் வரணுமே, அவனுக்கு எப்ப லீவ் விடுவாங்க எப்ப வருவானே தெரியல. அவன் வந்தா தாண்டி நிச்சயதார்த்தம் வைக்கணும். என்ன ரெண்டு பேரும் இங்கதான் இருக்கீங்களா?
வா வா மதனி, வா வா. தே இந்த மிளகா செலவு அரைக்கிறதுக்காக மல்லியும் மிளகாயும் காய வச்சுன்னு இருக்கிறேன். வானம் ஒரு மாதிரி இருக்குது. வெய்ய காயும் போதே காய வச்சுட்டா அரைச்சிடலாம் பாரு மிளகாத்தூள்லாம். அப்புறம் சமையல் செய்யணும், ஒண்ணு ஒண்ணு எல்லாத்தையும் வாங்கி வைக்கணும்ல. சரி, அதான் மிளகாத்தூள் இல்ல. டேய், நீ காய வச்சுன்னா சாயந்தரம் அரைச்சிடலான்னு காய வச்சுன்னு இருக்கிற மதனி. ஆ, நடக்கட்டும் நடக்கட்டும் சரசு. நம்ம வீட்டுக்கு ஒரு விருந்தினர் வந்திருக்கிறாங்க. அததான், அதனால தான் இங்க வந்திருக்கிறோம் தூரம். விருந்தினரா? யாரு மதனி, யார் வந்திருக்கிறா? என் பையன் கார்த்திக் யாரா வந்திருக்கானா? இல்லையே, அவன் வரேன்னு கூட எதுவும் ஃபோன் பண்ணலையே. யாரு மதனி வந்திருக்கிறா? வா வா காமாட்சி, வா வா. ஏன் அங்கேயே நின்னுக்கிட்டு, வா. அடடே காமாட்சி, வா காமாட்சி. என்ன திடீர்னு எங்க வீட்டு பக்கம்? ஒரு ஃபோன் கூட பண்ணல வரேன்னு. ஃபோன் தான் பண்ணலாம்னு நினைச்சேன். சரி, வீட்ல ஃப்ரீயா தானே இருக்கிறோம், நேர்ல போயிட்டு நல்ல விஷயத்தை போய் நேர்ல பேசிட்டு வந்தா நல்லா இருக்குமே சொல்லிட்டு நேர்ல கிளம்பி வந்துட்டேன். ஆண்டி, ஆண்டி, எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கிறேன் பூமாரி. அப்புறம் நீ எப்படி இருக்கிற? எனக்கு என்ன ஆண்டி, நானும் நல்லா தான் இருக்கிறேன். ஏன் காமாட்சி நின்னுக்கிட்டே பேசிக்கினே? வா, அப்படி வந்து உட்காரு, வா. வா, உட்காந்து பேசுவோம் வா. அதுவும் சரிதான். காமாட்சி, நீ அந்த பக்கமா வாயா, அங்கவா உட்காந்து பேசுவோம் நாம பொறுமையா. இங்க வெய்ய அடிக்குது, நான் இதை போய் கை கழுவிட்டு மோர் போட்டு கொண்டு வரேன். உட்காரு, அப்படி வா, உட்காரு காமாட்சி. இந்தா பூமாரியே, உனக்கு ஏதாவது ஃபோன் பண்ணாளா காமாட்சி? இல்ல மாப்பிள்ளை சூர்யா ஏதாவது ஃபோன் பண்ணானா? என்ன விஷயமா வந்திருக்காங்கன்னு தெரியலையே. சரி பூமாரி, சரி நீ போயிட்டு அங்க பேசினே இரு. நான் அதை கை கழுவிட்டு மோர் போட்டு கொண்டு வரேன். நீ என்ன விஷயம் ஏதுன்னு பேசினே இரு, போ. இல்லையேம்மா, எனக்கு எந்த ஃபோனும் வரலையே. ஆண்டி வரேன்னு அவங்களும் ஃபோன் பண்ணல, சூர்யாவும் எனக்கு எதுவுமே ஃபோன் பண்ணி சொல்லலம்மா. நேற்று கூட பேசினேன், சூர்யா எதுவுமே கேட்கலையே. சரி தெரியல, மாமா அவங்க கிட்டே கேட்டா சொல்ல போறாங்க என்ன விஷயம்னு. ஆ சரிம்மா. சொல்லு சொல்லு காமாட்சி, என்ன விஷயமா வந்திருக்கிற? அளவே இல்லம்மா, என்ன விஷயமா வர போறேன்? நாங்க பொண்ணு பார்த்தோம், அடுத்து நீங்க மாப்பிள்ளை வீடு பார்த்தீங்க, அதோட நிக்குது பேச்சுவார்த்தை. இந்த நிச்சயதார்த்தம் எப்போ வைக்கலாம்னு ஏதாவது முடிவு பண்ணிருக்கீங்களா? நீங்களும் அதை பத்தி எதுவும் பேசல, நாங்களும் எதுவும் ஃபோன் பண்ணல. சரி, உங்க பையன் கல்யாணத்துக்கு வேலையா இருக்கீங்க சொல்லிட்டு நானும் எதுவும் கேட்கல. இருந்தாலும் சரி, இந்த வருஷத்துக்குள்ள கல்யாணம் பண்ணணும்னு ஜோசியர் சொல்லியிருக்காரு. இந்த வருஷத்துக்குள்ளே கல்யாணம் யோகம் இருக்குது, இந்த வருஷம் முடியறதுக்குள்ள கல்யாணம் பண்ணிங்க சொல்லியிருக்காரு. நீங்க உங்க பையனுக்கு அடுத்த மாசம் கல்யாணம் வச்சிருக்கீங்க போல, சூர்யா சொன்னா. அப்படி இருக்கும்போது இப்ப நிச்சயம் பண்ணாதான் அதுக்கு அடுத்த மாசம் என் பையனுக்கு கல்யாணம் வைக்கலாம்ல. அதான் சரி என்ன சொல்ல வரீங்கன்னு கேட்கலான்னு வந்தேன். காமாட்சி, நானும் பேசுன மதனி கிட்ட. மதனி தான் என்ன சொல்லிடுச்சு, கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நிச்சயதார்த்தத்தை வச்சு உடனே கல்யாணத்தை வச்சுக்கலாம், இப்ப இந்த வேலை நடந்திருக்கும் போது எதுக்கு அப்படின்னு சொல்லிச்சு. சரின்ட்டு நானும் விட்டுட்டேன் காமாட்சி.
ஆமா காமாட்சி, நான் தான் சொல்லியிருந்தேன். சரி, இந்த சரவண கல்யாணம் வேலையா இருக்கிறோமே, இதுக்கு இடையில எங்க நிச்சயதார்த்தம் வச்சுக்கின்னு வேலையா அலைஞ்சு கிடக்கணும். அதான் சரி, அப்புறம் கல்யாணத்தை முடிச்சதுக்கு அப்புறம் ஃப்ரீயா பண்ணலாமே, நேரம் காலம்லாம் நல்லா இருக்கும் சரின்ட்டு நான் முடிவு பண்ணி வச்சிருக்கேன். நீ என்ன சொல்ற காமாட்சி? இப்பயே வைக்கனாலும் சொல்லு, நிச்சயதார்த்தம் வச்சிடலாம். ஏதோ நாள் குறிச்சிட்டு வந்திருக்கீங்க? ஆமா அலமேலம்மா, நாளை கழிச்சு நாளானைக்கு நல்ல நாளா இருக்குது. அதான் ஜோசியர்கிட்ட கேட்டேன், அன்னைக்கு நிச்சயதார்த்தம் வைக்கிறதுனா வைங்க, அதை விட்டா அடுத்து ஒரு 2 வாரம் கழிச்சு தான் நல்ல நாள் இருக்குது அப்படின்னு சொன்னாரு. சரி, நாளை கழிச்சு நாளானைக்கு வைக்கலான்னு நான் நினைச்சிருக்கிறோம். இன்னும் எங்க வீட்டுல யாருக்கிட்டையும் சொல்லல, உங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு போயிட்டு சொல்லலான்னு இருக்கிறேன். நீங்க என்ன சொல்றீங்க அலமேலம்மா? நான் என்ன சொல்றது காமாட்சி, இரு சரசு கிட்ட கேட்டு சொல்றேன். என்ன சரசு, உன் முடிவு இதுக்கப்புறம் உன் பொண்ணோட கல்யாணம் எப்ப நடக்கும் நீ ஆசைப்படுற? உன் சௌரியத்தை சொல்லு. நாளை கழிச்சு நாளைக்கு வைக்கலாம்னாலும் சொல்லு, வச்சிடலாம். இதுல என்ன இருக்கு, என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் நிச்சயதார்த்தம் பண்ணதானே போறோம். அந்த காமாட்சி ஆசைப்படுற, வைக்கணும்னாலும் வச்சுக்கலாம். என்ன சொல்ற சரசு? மதினி, எனக்கு சரின்னு தான் படுது. நாளை கழிச்சு நாளான்னைக்கு நல்ல நாள்னு சொல்லுது காமாட்சி. அன்னைக்கு வச்சுட்டா என்ன, அதுக்கப்புறம் பொறுமையா சரவண கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் என் பொண்ணு கல்யாணத்துக்கு வச்சுக்க வேண்டியதான். நிச்சயதார்த்தம் பண்ணி முடிச்சுட்டா அடுத்து கல்யாணத்தை எப்போ வச்சு எல்லாம் வச்சுக்கலாம்ல மதனியே, அப்படியே செஞ்சிடலாம்னு நினைக்கிறேன். சரி சரி விடு சரசு, அப்புறம் என்ன, நீயும் முடிவு பண்ணியாச்சு, காமாட்சி முடிவு பண்ணியாச்சு. சரி, நாளை கழிச்சு நாளான்னைக்கு நிச்சயதார்த்தம் வச்சிருவோம், சரியா? ஏய் பூமாரி, என்னடி சொல்ல வர நீ? நாளை கழிச்சு நாளான்னைக்கு வச்சிடலாமா நிச்சயதார்த்தத்தை? உங்க அப்பா கிட்ட வேற பேசணும், அவர் என்ன சொல்ல போறான்னு தெரியல. அவர் என்ன ஓகே தான் சொல்ல போறாரு. நீ சொல்லிடி, வச்சிடலாமா உனக்கு சூர்யாவுக்கும் நிச்சயதார்த்தம்? ஆ சரிம்மா, உங்க இஷ்டம். நாளான்னைக்கு வைக்கிறதாலும் வைங்கம்மா. உங்க இஷ்டம், உங்க இஷ்டம் சொல்லிட்டு வெக்கத்தை பாரு. உனக்கு நாளான்னைக்கு வைக்கிறதுல முழு சம்மதம்னு இதுல இருந்தே தெரியுது. இது வேற உங்க இஷ்டமா? அம்மா அப்படிலாம் இல்லையே, உங்க இஷ்டம், எப்போ வைக்கிறதாலும் வைங்க, எனக்கு எப்பனாலும் ஓகே தான். அப்புறம் என்ன காமாட்சி, நாளை கழிச்சு நாளான்னைக்கே நிச்சயதார்த்தம் வச்சுக்கலாம். நீ போயிட்டு அதுக்கான தேவையான ஏற்பாடெல்லாம் போய் பண்ணு காமாட்சி. போ, நான் வீட்டில் இருக்க எல்லார்கிட்டையும் சொல்லிடுறேன் நானும் விஷயத்த. நீ போயிட்டு உங்க வீட்டில் சொல்லிட்டு நாளான்னைக்கு வாங்க. சரிங்க அலமேலம்மா, ரொம்ப சந்தோஷம். நேரில் வந்து எங்கடா இல்லை நீங்கள் அப்புறம் வச்சுக்கலாம் சொல்லுவீங்கன்னு பார்த்தேன். நான் நினச்ச மாதிரியே நாளான்னைக்கு ஓகே சொல்லிட்டீங்க. சந்தோஷம் அலமேலம்மா. சரி, நான் வீட்டுக்கு கிளம்புறேன். இப்போ கிளம்பினா தான் பொழுதோட வீட்டுக்கு போய் சேர முடியும். வீட்டில் இருக்கவங்க வீட்டிலாம் அந்த அளவுக்கு எதுவும் சொல்லிட்டு வரல, ஒரு வேலையாக வெளியே போகிறேன்னு மட்டும் தான் சொல்லிட்டு வந்தேன். சரி, நான் எங்கே அப்புறம் சொல்லிட்டு வந்தா என்ன சொல்லுவீங்க, இது எதாவது நடக்கும் சொல்லிட்டு சொல்லாம வந்தேன். நல்ல விஷயம் தான் நடந்திருக்கு. சரி, நான் கிளம்புறேன் அலமேலம்மா. ஆ இரு இரு காமாட்சி, அங்கே முருங்கீரை செஞ்சுன்னு இருக்கிற கலா, இரு சாப்பிட்டு போகலாம். அலமேலம்மா, அது எப்படி கை நனைக்காம எப்படி சாப்பிட முடியும்? நிச்சயதார்த்தத்துல சாப்பிட்டுக்கலாம், நான் கிளம்புறேன். ஓ, கை நனைக்காம சாப்பிடக்கூடாதா? அதுவும் சரிதான். சரி போயிட்டு வா காமாட்சி. போயிட்டு வரேன் சரஸ்வதி. பூமாரி போயிட்டு வரேன். ஆ, ஆண்டி.